இந்த வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மூணு ராசிக்காரங்களுக்கு பண வரவு, பதவி உயர்வு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஆகியவை சிறப்பாக இருக்கும் 2025ஆம் ஆண்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. முதல்ல பார்க்குறது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆண்டு 2025 ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா பண வரவு, உழைப்புக்கேற்ற உயர்வு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்து இருக்குது. அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது இடத்துல சனி பகவான் வந்தாலும் 11ஆவது இடத்துல குரு பகவான் வரதுனால அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து மகர ராசிக்காரங்க. ராசியை பொறுத்த வரைக்கும் சனி மூன்றாம் இடத்துக்கு போகிறது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை வெற்றி அடைய கொடுக்கும், ஒரு பெரிய உயர்வை அடைவீங்க. என்ன ஒன்று, உங்களுக்கு செலவு மட்டும் இருக்கும். செலவு மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க பதவி உயர்வு, பண வரவு போன்றவை அதிகமாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று பெருவாழ்வு அடைவார்கள் மகர ராசிக்காரங்க. கண்டிப்பாக இந்த மூணு ராசிக்காரங்க சிறப்பாக இருப்பாங்க.